மூத்தி மணி மணி ஆமா. வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு என்ன கிழமை? மறந்துட்டேன்.
திங்கள்.
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை.
திங்கள்.
சேவ் பண்ணோம்.
எப்பாச்சு முச்சோ திங்கள்.
ஓ, திங்களா? எனக்கு தெரியல பாருங்க. அப்புறம் யாருக்கு மூளை இருக்கு? எனக்கு மூளை இருக்கா? அவனுக்கு மூளை இருக்கா?
நேத்து சனிக்கிழமை திங்கள் எப்போ?
ஆ, அப்புறம் யாருக்கு மூளை இருக்கு? உனக்கா எனக்கா?
நானே லீவ் லீவ் லீவு நேத்து.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எழுத மாட்டார். ஒன்றும் எழுத மாட்டோம், அப்படியே உட்காந்துட்டு இருப்போம். சரி, இப்போ வணக்கம்.
சும்மா டிவி பார்க்க.
டிவி தான் பார்ப்போம், எழுத மாட்டோம்.
ஆப்பி ஆடுறேன்.
ஆஃபீஸர்.
நேத்து ஆப்பி ஆடுறேன்.
ஆமா முருகா.
டிவி பார்க்க ஆப்பி ஆடுறேன், டிவி பார்க்க.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எழுத மாட்டார், ஆஃபீஸர்.
டிவி.
ஆஃபீஸர் ஆஃபீஸர் டையெல்லாம் கட்டலாமா? நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாது, உலகே பிரிந்தாலும் அன்ப சுமந்து சுமந்து. அந்த குதிரை பொம்மை சூரிய ரொம்ப பிடிச்சிருக்கு. பேர் வச்சியா? இந்த குதிரை பொம்மைக்கு எதனா பேர் வச்சியா? என்ன பேர் வை? அதெல்லாம் பேர் அவங்களே கேளு, என்ன பேர் வைக்கலாம்னு கேளு.
என்ன சொல்லுங்க, பேர் என்ன?
இந்த குதிரைக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க. சூரிய ரொம்ப பிடிச்ச குதிரை.
குட்டி ஆடுறேன். வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க டீ காபி நைட்டி இட்லி தோசை வடை பாயசம் லட்டு உப்புண்டை உப்புண்டை அன்னாசி பழம் பொரி பொட்டேட்டோ வடக்கை வாழைக்காய் மாப்பழம் ஆப்பிள் ஆப்பிள் செக்கப்புக்காய் ஞாட்டக்காய்.
கேரட்.
கென் அடர்.
கே அர்.
கென் அடர். செக்கப்புக்காய் அவக்காய்.
சோப் சோப் போட்டு கை கழுவணும். வெளியே போட்டு சோப் போட்டு கை கழுவணும்.
அவக்காய், முள்ளங்கி, முள்ளங்கி, அவக்காய், வாழைப்பழம், அன்னாசி பழம், ஆப்பிள், பொட்டேட்டோ பொரி, முட்டை தோசை.
ம், என்ன பேசியாச்சா? என்ன எடுத்துன்னு போகிறாங்க சொல்லு. என்னது எது? ஏலோ ஏலோ ஏலோன்னு என்னது?
இளநீ.
இளநீர், கரெக்டு கரெக்டு கரெக்டு. இளநீர் எடுத்துன்னு போகிறாங்க. இளநீர் எனக்கு தெரியல, இவனுக்கு தெரியுது பாருங்க.
இளநீ.
இளநீர்.
இளநீ வெளியே.
இளநீர் எப்படி குடிப்பாங்க? ம்.
எட்டு.
நேரில் எதுவும் பார்த்தது இல்லைங்க.
எட்டு.
நேரில் எதுவும் பார்த்ததில்ல, எல்லாம் டிவி தான். குதிரை, கழுதை. குதிரை நேரில் பார்த்துருக்கியா? டிவியில் தான் பார்த்துருக்கேன். குதிரை நேரில் பார்த்துருக்கேன். குதிரை நேரில் பார்த்துருக்கேன்.
ஆ.
எப்போ?
பார்க்கனோ.
நான் பார்த்துருக்கேன், நீ பார்த்துருக்கியா?
நீ பார்க்கணே.
ஆ, அதான் சொல்கிறேன் குதிரை.
ஆ, ரஜினி.
ரஜினி குதிரை டிவியில் வருவார்.
மாக்கு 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 கல மாக்கு.
எனக்கு இப்போது இருமல் வந்து 99% சரியாயிடுச்சு. எப்போனா ஒருத்தர் தான் இருப்பேன். சூரியக்கும் 99% ரெடி ஆகிடுச்சு. ஒய்ஃபுக்கு தான் இன்னும் சரியாகலை. நேற்று நைட்டு ஃபுல்லாக இருமின்னு இருந்தாங்க. இன்னைக்கு நேற்று நீங்கள் சொன்ன நாட்டு மருந்தெல்லாம் அந்த பாலில் வந்து மஞ்சள் அப்புறம் வந்து மிளகு தூள் போட்டு கொடுத்தேன். அப்புறம் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு சித்தரத்தையா ஏதோ ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணி அது பண்ணி கொடுத்தேன். அப்புறம் இங்கிலீஷில் தாராமனா என்னமோ ஒன்று போட்டிருந்தீங்க, அதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இன்னும் சரியாகலை. ஒரு கொஞ்ச நாள் ஆகும் போல இருக்குது. நான் தூங்கிட்டு இருக்காங்க, எந்திரிக்க முடியல அவங்களால. இருமி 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 இந்த விழா எலும்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னாங்க. அவங்களுக்கு இருமல் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் தான் கூட்டின்னு வந்து விட்டேன் மலேசியாவிலேருந்து. சே கஷ்டமாக இருக்குது. பேரனுக்கும் ஓரளவு சரியாயிடுச்சு, மருமகளுக்கு சரியாயிடுச்சு, சூரிய சரியாயிடுச்சு, எனக்கு சரியாயிடுச்சு, விக்கிக்கு சரியாயிடுச்சு. ஒய்ஃபு மட்டும் இருமல் கண்டினியூஸாக இருக்குது. இன்றைக்கி கூட்டின்னு போய் பிளட் டெஸ்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன். இருமலுக்கு டாக்டர் சொன்னாங்க, ஃபீவர் இருந்தால் மட்டும் பிளட் டெஸ்ட் கொடுங்க, இல்லாட்டி வேணாம்னாங்க. பட் இருமல் இருக்க, ஃபீவர் இல்லை, இருமல் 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 பயங்கரமாக இருக்குது. இப்போது இவனை குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
நானு கஞ்சி.
ஆ, 2 நாள் கஞ்சி சாப்பிட்டாரு இவர்.
கஞ்சி.
கஞ்சி 2 நாள் இவர் சூரி.
நானு கஞ்சி.
பட்டு கஞ்சி சூப்பர்.
சூப்பர் கஞ்சி.
ஆனால் இவன் வந்து சூரியன் வந்து 3 நாள் காலைல நைட்டு காலைல நைட்டு காலைல நைட்டு ஆன்டிபயோட்டிக் போட்டான். 3 வேளைக்கும் பேராசிட்டமால் 650 கரெக்டாக போட்டால் இருமல் மருந்து குடித்தான். 3 நாளில் சரியாயிடுச்சு. ஏன்னா சரியாகிறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆச்சு. என் ஒய்ஃபு தான் இன்னும் சரியாகலை. அதே கஷ்டமாக இருக்குது. நைட்டெல்லாம் இருமுறாங்க, நைட்டு ஃபுல்லாக இருமுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் பகல்லாம் இருமல் இல்லை. பகல் இப்போ 10 மணி 11 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஒன்றும் இருமல் இல்லை. ஆனால் நைட் ஆனால் இருமல் ஆகிடுது. படுத்தா இருமலாம் சொல்லிட்டு சாஞ்சி தான் தூங்குறாங்க. அப்போ கூட பயங்கரமாக இருமுறாங்க. நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாம் தான் பார்க்குறேன் நான். அப்புறம் இன்றைக்கி என்ன கிழமை? டேட் இன்றைக்கி 2, 3, 4, 5ஆம் தேதி திருவண்ணாமலை போகிறேன் நான். திருவண்ணாமலையில் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வாங்க, நம்ம டான்ஸ் ப்ரோக்ராம் பாருங்கள். டைமிங் வந்து சாயங்காலம் வந்து 6 மணிக்கு. 6 மணிலேருந்து நான் அங்கே இருப்பேன். 5 மணிக்கெல்லாம் போய்டும். 6 மணிலேருந்து நான் அங்கே இருப்பேன். நேரில் பார்க்குறவங்க வாங்க, டான்ஸ் ப்ரோக்ராம் பாருங்கள். அங்கே வந்து கனகா ஏஜென்சி உரிமையாளர் நாகராஜ் அவர்களுடைய புதல்விக்கு மஞ்சள் நீராட்டு விழா. அங்கே அவர் ரொம்ப ஃபேமஸாம். ஆனால் அட்ரஸ் எல்லாம் எனக்கே தெரியாது இன்னும். திருவண்ணாமலை மட்டும் சொல்லிக்கிறாங்க, இது மட்டும் சொல்லிக்கிறாங்க. யாரை கேட்டாலும் சொல்லணும்னு சொல்லிக்கிறாங்க, தெரியல எனக்கு. ஓகேங்களா? பவானி பிடிக்க.
நீ வெளியே.
வெளியே யாரோ கூப்பிட்றாங்க. இங்கே வந்து வெளியே யாருன்னா பேசினா கூட நம்மளுக்கு இங்கே கேட்கும். அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி,
கல்ல பருப்பு நானு. தோல் எடு பருப்பு.
என்ன பருப்பு?
பஞ்ச பருப்பு.
இது இருக்கு இல்லைங்களா? பாதாம் பருப்பு வாங்கி கொடுத்துட்டேன்.
தோல் எடு.
நைட்டு நாலு பருப்பு ஊற வச்சுருவான். காலைல தோல் எடுத்து பல்ல விளக்கிட்டு சாப்பிட்ருவான். டெய்லி இப்போ போயின்னு இருக்கு. மூஞ்சி பாருங்க, ஷைனிங் ஆயிடுச்சு. மூஞ்சி காமி, பள பள பளன்னு இருக்கு பாருங்க. சரி, ஓகே.
ஆமா, ஆமா.
என்ன சொல்கிறான்னு தெரியல, இவன் பதில் சொல்லிட்டு இருக்கான்.
ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. டெய்லி நான் சொல்லுவேன், திட்டாதீங்க. உங்கள் வீட்டில் எதனா திருமண நிகழ்ச்சி, விசேஷ நிகழ்ச்சி எதனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து எம்ஜிஆர் தலைமையில் ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி உங்களை ஒரு ஹாப்பினஸ் கொடுக்க முடியும் என்னால். மறந்துடாதீங்க. இதுதான் இப்போ என்னுடைய வேலை, ஓகேங்களா? வேறு எந்த வேலையும் கிடையாது. இதான் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கத்தில் இருக்கிற அனைவரும் வந்து சிறப்பாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணி உங்களை மகிழ்விப்போம். இப்போல்லாம் டிஜே போட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, ஓகேவா? இதை நம்பி எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்க. Okay, thank you. ஏன் அடிக்கடி பார்க்குறேன்னா ஏதோ மெசேஜ் வர மாதிரியே இருக்குல்ல. ரைட், ஓகே, நன்றி, வணக்கம். அந்த கலை நிகழ்ச்சிகளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு காண்டாக்ட் நம்பர் வந்து இந்த தம்ப்நெயிலே கொடுக்குறேன். வடிவேல் சேகர், ரெண்டு நம்பர் இருக்குது. எந்த நம்பர் வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறேன் உங்ககிட்ட, ஓகேவா? நன்றி, வணக்கம்.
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 வணக்கம். பாத்ரூமுக்குள்ள இந்தியக்கு.
ஓகே, பாய். நான் நவுந்து நவுந்து போன பார்க்க முடிய மாட்டேங்குது.
ஈம்பு பாப்பா.
போச்சு.